திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே, திருமால் மலர்பதமே தினம் தினம் நினை மனமே, இருவினைகள் அகன்று இருவினைகள் அகன்று இன்பம் தனை தருவே. இருவினைகள் அகன்று இருவினைகள் அகன்று இன்பம் தனை தருவே. பார்க்கடல் வாச துணை வாச துணை வாச துணை நாராயணா நாராயணா. அலைமகனாம் தேவியை அணிந்தமணி மார்பா அறிவும் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. அலைமகனாம் தேவியை அணிந்தமணி மார்பா அறிவும் நமோ நாரணா மந்திரத்தின் தலைவா. தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த, தர்மங்கள் தலை தோங்க தசகவதாரம் தந்த தர்மத்தின் குணநிதியே, தர்மத்தின் குணநிதியே சத்திய திருவுருவே, தர்மத்தின் குணநிதி சத்திய திருவுருவே. பார்க்கடல் வாசத்துணை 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 நாராயணா நாராயணா நாராயண நமோ நாராயண ஓம் நமோ நாராயண. அபிஷேக பிரியா சுபா ரங்கர பிரியா விஷ்ணு தோத்திர பிரியா சூர்யா கரிப்பிரியா கந்தா கனக பிரியா நாராயண பட்டத்தை பெற்றவன் நான். நாய் என்றால் நாதம், ராய் என்றால் நாதம், தாய் என்றால் தாளம், இரு என்றால் ரீங்காரம். நாதகி ரதமொழி செலுத்தக்கூடிய நாரதனாகப்பட்ட நான் அணிதினமும் அடித்து நித்திய காரியங்களை முடித்துக் கொண்டு தாயில் சிறந்தது ஒரு கோவில் வெள்ளி, தந்தை சொல் மிக்கதொரு மந்திரமில்லை என்ற வாக்கிற்கிணங்கு சத்தியலோகம் சென்று ஈ முதல் எறும்பு புல் பூண்டு முதலிய எண்பத்தி நான்கு லட்சம் ஜீவராசியை வளைக்கக்கூடிய தந்தை பெருமனை பணிந்து வெள்ளை கலை உடுத்தி வெள்ளை வடிமூண்டு வெள்ளை அரியாசனத்தில் வைத்திருப்பார். அரசரோடு தம்மை சரியாசனம் வைத்த தாயை போற்றுதற்குரிய தாய் கலைவாணி பணிந்து வைகுந்தம் சென்று மச்சா குருமா வராகா வாமனா நரசிம்மா பரசுராமா ராமா பலராமா கண்ணா கல்கி எனும் பத்து அவதாரத்தை கதாநாயகன் எனது பாட்டன் பரந்தாமனை பணிந்து கையிலேங்கர் சென்னை உலகலாம் உணர்ந்து போதற்கரியவன் நிரவலாகிய நீர்மொழி வேணியன் அடைகள் சோதியன் அம்பலத்தாடுவார் மனது சிலம்படி வாழ்த்தி வணங்குவோம். திருநீரிட்டார் யார் கட்டார் சிவனை மறந்தார் யார் வாழ்ந்தார் என்பதற்கிணங்கு எம்பெருமான் சிவபெருமானையும் பணிந்து கழகம் தேடி இந்த உலகினை வலம் வரக்கூடிய நேரத்தில் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு இடத்தில் தங்கினாலும் ஒரு நாள் ஒன்றுக்கு ஒரு கலகம் செய்யப்பட்டாலும் என் சிரமமாகப்பட்டது ஆயிரத்தி சுக்கலாக விடுத்துவிடும் என்று என் அண்ணன் தக்கனின் சாபத்திற்கிணங்க கழகத்திற்கான நல்ல வழியை தேடினாலும் கூட யாரை பணிந்தால் கழகத்திற்கான நல்ல வழி பிறக்கும் என்று எண்ணி பார்த்தால் திகட சக்கர செண்முகம் மைந்துள்ளா சகட சக்கர தாமரை நாயகன் அகட சக்கர விண்மணி யாவரை விகட சக்கர நினைப்பதம் போற்றுவோம் என்ற போற்றுதற்குரிய ஆதிமத கடவுள் எம்பெருமான் விநாயக பெருமானை பணிந்து கழகத்தை தொடர வேண்டும். தொடரலாம். நாராயணா. ஓங்காரமே அது கணநாதமே, ஓங்காரமே அது கணநாதமே, நாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, ஓங்காரமே அது கணநாதமே. ஐங்கரத்தான் தருவார் அனுகிரகமே, ஒரு ஆபத்து காக்கும் அவன் அபயக்கரமே. ஐங்கரத்தான் தருவான் அனுகிரகமே, ஒரு ஆபத்து காக்கும் அவன் அபயக்கரமே. தும்பிக்கையேந்தும் மணிக்கரசமே, இனி இன்பங்கள் எல்லாமே நம் வசமே. எல்லாமே நம் வசமே. ஓங்காரமே அது கணநாதமே. வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருள் பார்வை வெற்றி தரும். வினைகளை இரு செவிகள் விசிறிவிடும், விழிகளில் அருள் பார்வை வெற்றி தரும். பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும், அவள் பாதம் படிப்படியாய் ஏற்றிவிடும். பாவம் பொடி பொடியாய் பறந்து விடும், அவள் பாதம் படிப்படியாய் ஏற்றிவிடும். ஓங்காரமே விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே, விநாயகன் திருநாமம் வினை தீர்க்குமே. ஓங்காரமே அது கணநாதமே. எம்பெருமான் நாயக பெருமானை பணிந்து கனகத்தை திறந்து விட்டார். போது அருமம் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரம்மமாய் இரண்டு ஜோதி பிளம்பதர மேனியாகி கரணிக்கிற முகங்கள் ஆறு கரங்கள் பனிரெண்டும் உண்டு ஒரு திரு ஒருவன் தான் உதித்தன உலகமிய.
இங்கு நாரதராக எடுத்துக் கொண்டிருக்கும் அருமை மைத்துனர் நீண்ட இடைவேளைக்கு பிறகு ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் இல்ல ஆறு வருஷம் ஆயிடுச்சு. அவருக்கு எங்களது சார்பாகவும் கிராமத்தின் சார்பாகவும் பொன்னாடை மற்றும் கௌரவப்படுத்தப்படுகின்றது. கிராமத்தின் சார்பாகவும் பொன்னாடை போர்த்தி அருமை மாப்பிள்ளை ஜெயமாதன் அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகின்றது. அருமை மாப்பிள்ளை சதீஷ் அவர்கள் சார்பாக பொன்னாடை போர்த்தி அருமை மாப்பிள்ளை ஜெயமாதன் அவர்களுக்கு கௌரவப்படுத்துகின்றது. ஆட்டுக்குளம் அஜித் வளம் சார்பாக ஜெயமாதன் அவர்களுக்கு பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகின்றன.
மாப்பிள்ள உங்க கெட்ட முடிகிறது இந்த ரெண்டு மாலை இருக்கணும்.
கருங்குளத்தில் கண்டெடுக்கப்பட்ட அன்பு தம்பி ஜெயமாதவனுக்கு E.மலம்பட்டி ஸ்ரீ சந்திவீரன் கன்ஸ்ட்ரக்ஷன் வரும் முன்னாடி வைத்து கௌரவிக்கப்படுகிறது.
வந்தவர்களை வரவேற்று கௌரவிக்கும் விதமாக மலர் மாலை அணிவித்து சிறப்பித்து பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய பேரன்பிற்கும் பெருமரியாதைக்குரிய மாபெரும் கிராமமாகிய மலம்பட்டியை சேர்ந்த மாபெரும் கிராமத்தின் பெரியோர்களுக்கும் இந்த விழாவினை நடாத்தக்கூடிய அத்தனை உயர்ந்த உள்ளங்களுக்கும் இளைஞர்களுக்கும் எனது அருமை தாய்மார்களுக்கும் வெறுமனே ஒரு நன்றி என்ற ஒரு வார்த்தையில அந்த அன்பை சுருக்கி விட முடியாது. அதனால காலம் முழுவதுமே மலம்பட்டி கிராமத்திற்கு நன்றியோடு இருப்பது மட்டும்தான் ஒரு நான் செய்யக்கூடிய செயலுக்கு ஒரு நன்றி கடனாக இருக்கும். அப்படியான மிகப்பெரிய ஒரு மரியாதையும் பேரன்பையும் ஒரு அன்பையும் காட்டக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என் சார்பாக, நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாக மனமார்ந்து சிறந்தாது நன்றி வணக்கத்தையும் மனதார இந்த மலம்பட்டி மேடையிலே உறுத்தாக்கி கொண்டு பெரிய சாதனை ஒன்றை நிகழ்த்தி காட்டாவிட்டாலும் உங்கள் உள்ளமெல்லாம் புண்படாத வகையிலே, ஏன்னா ஒவ்வொருவருக்கும் தனித்தனியே நன்றி சொல்லணும்னா அமர்ந்திருக்க எல்லாருக்குமே நன்றி சொல்லி ஆகணும். ஆஹ் அதனால மொத்தம் அனைவருக்குமே என்னுடைய சிறந்தாழ்ந்த நன்றியை மனதார உறுத்துக் கொள்கிறேன். அதை மனமாற ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொண்டு கலை பணி கொள்கிறேன். நன்றி, வணக்கம். எம்பெருமான் முருகப்பெருமானை பணிந்து கழகத்தை தொடர வேண்டும். அந்த அடிப்படையிலே ஏன் தவறு செய்தது தன்னுடைய வாகனம் மயிலாகவே இருந்தாலும் கூட பாரபட்சம் பார்க்காமல் தண்டனை வழங்கி நீதியை நிலைநிறுத்தினார் முருகப்பெருமான். எதற்காக? ஒரு நேரத்தில் முருகனுடைய வாகனம் மயிலாகப்பட்டது மிகப்பெரிய ஒரு குற்றம் பண்ணிருச்சு. என்ன குற்றம்? ஏன்னா முருகனை தரிசிப்பதற்காக மகாவிஷ்ணு போறாரு, பிரம்மனும் போறாரு. மகாவிஷ்ணுடைய வாகனம் கருடாழ்வார், பிரம்மனுடைய வாகனம் அன்னப்பறவை. இரண்டு வாகனங்களும் வெளியில நிறுத்திட்டு போய் முருகனை வணங்குறாங்க, வாழ்த்துறாங்க. திரும்பி வந்து பார்த்தா முருகனுடைய வாகனம் மயிலாகப்பட்டது, அந்த கருடனை விழுங்கிருச்சு, அன்னப்பறவை விழுங்கி விட்டது. காரணம் என்ன? உன்னை விட வேகமாக பறப்பதாக இந்த ரெண்டு பறவையும் சொல்லியதாக சூரனுடைய அடியாட்களாக இருந்தவர்கள் சிவகணங்கள் வேடத்திலிருந்து சொன்னதுனால அதை நம்பி அப்படியான ஒரு குற்றத்தை செய்து விட்டது, மயிலாகப்பட்டது. முருகன் வந்தார், தீர விசாரித்தார். தப்பு தன்னுடைய வாகனம் மயில் மீதுன்னு தெரிஞ்சது. தெரிந்த உடனே தன்னுடைய வாகன மயிலை காப்பாற்றணும்னு நினைக்காம தவறு செய்தது தன்னுடைய வாகனம் அந்த மயிலாகவே இருந்தாலும் கூட தண்டனை வழங்கினார். என்ன? அறிவுள்ள ஒரு ஜீவனுக்கு இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்ற ஒரு அடிப்படை அறிவு இருக்கும். ஆனால் அப்படியான அடிப்படை அறிவை இழந்து நீ பாறையை போல் செய்யப்பட்டதால நீ பூலோகத்துல பாறையாக போவாய், குன்றாக போவாய் அப்படின்னு சாபத்தை கொடுத்தார் முருகப்பெருமான். அப்படி முருகப்பெருமான்ட்ட சாபம் வாங்கி அந்த மயிலாகப்பட்டது குன்றாக குடிகொண்ட மலையே இன்னைக்கு குன்றக்குடின்ற ஒரு ஆக சிறந்த ஆலயமாக விளங்குகிறது. அப்படியான எம்பெருமான் முருகப்பெருமானை கால வடிவான், கருணை வடிவான், குன்றக்குடியான், ஆயிரம் கோடி மன்மதனுக்கு இணையான அழகு பொருந்திய அந்த குன்றக்குடி அழகனை, குன்றக்குடி பேரழகன் முருகப்பெருமானை பணிந்து கழகத்தை தொடரலாம். முதல்ல தாய்மார்களுக்குமே மிகப்பெரிய ஒரு நன்றி. எப்பொழுது இந்த மேடைக்கு வந்தாலுமே வரவேற்று ஆரத்தி எடுத்து வரவேற்கக்கூடிய அத்தனை தாய் குலங்களுக்கும் அருமை அம்மா அவர்களுக்குமே முதற்க மனமார்ந்த நன்றியை மேலும் ஒரு முறை தெரிவித்துக் கொண்டு கலை பணி தொடரலாம். நன்றி, வணக்கம்.
Hello hello.
குன்றக்குடி ஊர் அழகா, குன்றாடு வேல் அழகா, ஒத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, திருமுகம் பார்ப்பழகா, திருப்புகழ் கோப்பழகா, கண்ணல் கடல் காப்புகள் அழகா, அங்கே வந்தாடு காவடி அழகா, மயிலின் இறகு அழகா, அது பழகும் நடையும் அழகா, அழகு எல்லாம் அழகா, எங்க முருகன் போல அழகா, மலரா நிலவா அழகா, மலைவாழ் குமரன் பேரழகா, குடிவோர் அழகா, அழகா, கொத்து மன தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. எக்கோ போட்டுருக்கா. ஏறெடுத்து பாடுபட்ட உழவரின் கையழகா, பூவெடுத்து உன்னை படைத்த பொன்மணி கதிரழகா, அறுவடை தொடங்கும் நல்ல மாசமிங்கு தையழகா, தரிசன காண வந்த தைப்பூச நாடழகா, முருக கோவில் அழகா, அதை வணங்க வாழ்வு தூக்கும் காவடி அழகா, அதை சுமக்கும் தோள்கள் அழகா, நிலவா நீரா அழகா, நெஞ்சில் முருகன் நினைவழகா, இங்கு குடிவோர் அழகா, குன்றாடு வேல் அழகா, ஒத்து மலர் தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. மக்கள் குடி காக்கும் அந்த மன்னர் குடி மலை அழகா, வீரப்படை கை பிடிக்கும் திருக்குயில் ஒளி அழகா, குன்றக்குடி போகும் அந்த காரைக்குடி வழி அழகா, கொடி கொடி பறக்கும் அந்த குன்றேறு படி அழகா, படிக்கு படி அழகா, அது பாடி நடப்பது அழகா, காவடி அழகு அழகா, அதை காண நிறைந்தவர் அழகா, பொழுதா இரவா அழகா, பொழுதே சிந்தும் ஒளி அழகா, இந்த குடிவோர் அழகா, கொன்றாடு வேல் அழகா, ஒத்து மல தோப்புகள் அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா, எங்க குறவள்ளி மாப்பிள்ளை அழகா. ஒரு வழியாக எம்பெருமான் முருகப்பெருமானை வணங்கி கழகத்தை தொடர்ந்து ஆர்வமோடு மேலும் யாரை பணிய வேண்டும் என்றால் வணங்கலாம். நம்மை எல்லாம் காத்து வச்சுக்கும் அந்த தாய் மாரியை முத்துமாரியை பணிந்து கழகத்தை தொடரலாம்.
எங்க ஊரு மாரியம்மா, தங்கமன காரியம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, மலம்பட்டி மாரியம்மா, தங்கமன காரியம்மா, மலம்பட்டி மாரியம்மா. பாசமுள்ள சனக பக்கவனம் பார்த்து சொல்லு என்னைக்கு நல்ல வரும். பாசமுள்ள சனங்க பக்கவனம் பார்த்து சொல்லு என்னைக்கு நல்ல வரும். உன்னை எனக்கு பேரு எடுக்க முத்து மாரி உன்னை வேண்டிக்கிட்டோம். உன்னை எனக்கு பேரு எடுக்க முத்து மாரி உன்னை வேண்டிக்கிட்டோம். இது சிகப்பு நூலு வம்சம், நல்ல வீரமான அம்சம். இது கண் பாரம்மா என் தாயம்மா உன்னோட தனகாமி. மலம்பட்டி மாரியம்மா தங்கமன காரியம்மா, நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வளர்த்து வீடு தாயே முத்து மாரியம்மா, மலம்பட்டி மாரியம்மா. கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, கட்டி வச்ச மாலை கொண்டு வந்து கை நிறைய மஞ்சள் அள்ளி வந்து, போட்டு ரசிப்போம் பூசி மகிழ்வோம் முத்து மாரி ஒண்ணு வேண்டிக்கிட்டு.
ரசிப்போம் பூசி மகிழ்வோம் முத்துமாரி ஒண்ணு நம்பிக்கிட்டு.
இது பொன்னா விளையும் பூமி, நீ கண்ணா காக்கிற சாமி.
இது பொன்னா வேலைய பூமி, இது கண்ணா காக்க
என் தாயம்மா உன்னோட தனகாமி. நலம்பட்டி மாரியம்மா தங்கவன காரியம்மா,
ஏழையம்மா, நட்டு வச்ச வாழையம்மா,
நாங்க ரொம்ப ஏழையம்மா, நட்டு வச்ச தண்ணி விட்டு வனத்து வீடு தாயே முத்து மாரியம்மா, தண்ணி விட்டு வனத்து வீடு தாயே முத்து மாரியம்மா மலம்பட்டி மாரியம்மா.
வாழையம்மா,
நம்ம எல்லாம் காத்து வச்சுக்க தாய் அந்த மாரியை பணிவு நன்றி. கழகத்தை தொடர்ந்து விட்டாரோடு எடுத்த விரத்தால் அழகு பாண்டியன் தானாமா, இடையில ஒத்த சொல்லி வேற போட்டிருக்கீங்க, அதனால கொஞ்சம் குழப்பமாயிருச்சு. சரி, பி அழகி பாண்டியன் அன்புள்ளங்கள் E.மலம்பட்டி சார்ந்த அன்பு நெஞ்சங்கள் சார்பாக எனக்காக ரூபாய் நூற்றி ஐம்பது அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்திய அருமை அன்பு உள்ளங்கள் E.மலம்பட்டி சார்ந்த பி அழகி பாண்டியன் அருமை உள்ளம் அவர்களது அவர்களது அவர்கள் குடும்பத்தார்களது சார்பாக நான் சார்ந்த கலைக்குழு சார்பாக மனமார்ந்த சிறந்தாடு நன்றி வணக்கத்தை மனதாறு இந்த மாபெரும் மேடையை உறுத்தாக்கி கொண்டு இடத்தை வழி வர்ணிக்க வரமாட்டார். அருமையான இடம், அலங்கார பூசணம், ஆடம்பர விக்கிரகம், பத்திரை மாத்த பசு ஒன்னால் உருக்கி பார்த்து அமைக்கப்பட்ட அற்புதமான இடத்தை வர்ணிக்கின்ற நேரத்தை ஏதேனும் சத்தம் கேட்கின்றதா கவனித்து பார்க்கலாம். நாராயணா என்ன சோ அருமையான கானம். இப்படியான காணத்து சொந்தக்காரியை பற்றி வர்ணிக்க என்றால் ஆயிரம் நாவுகள் படைத்து ஆதிசேடனால கூட வர்ணிப்பது என்பது இயலாத காரியம். இருப்பினும் கூட காட்டுக்குள்ளே குயிலன்காரம் உறுதிய இந்த காட்டுக்குயிலை ஒருவர் வர்ணிக்க என்றால் எப்படி வர்ணிக்கலாம்? இடத்தை இப்படி வர்ணித்தால் வர்ணம் கொண்டிருக்கலாம். இரண்டாறு மேலும் ஒருவரை இந்த அற்புதமாக காரணமாகக்கூடிய பெண்மணியாக வர்ணிக்க வேண்டும் என்றால் ஆயிரம் பாட்டுகளை கூட அடுக்கடுக்காக வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். இருப்பினும் கூட இவள் பேரழகை வர்ணிக்க வேண்டும் என்கின்ற ஆவல் மட்டும் ஒருபோதும் குறைந்தபாடே இல்லை. மேலும் இவளை வர்ணிக்க வேண்டும் என்றால் யாருக்கு இணையாக வர்ணிக்கலாம்? மேலும் வர்ணிக்கலாமே. மதுரை அரசாலும் அந்த அங்கேற்கென்னைக்கு இணையாக வர்ணிக்கலாமே. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி பவனி வரும் பாண்டியரு சொக்கனிடம் பாசமச்சராசாத்தி பாசமச்சராசாத்தி ஊர்கோலம் ஊருக்குள்ள அவவாராடி தெருக்குள்ள பூவாட தோல்வியிலும் போல பாசமச்ச ராசாத்தி. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமான போடு இது திருநாடு, ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாடு. வீராதி வீரமுள்ள ராசாதிராசனுக்கு பூமான போடு இது திருநாடு, ஒரு பூந்தேறு பூட்டி வரும் பெருநாடு. மாறாத அன்பு வச்ச மகராசி, மறையாத என்ன வச்ச மீனாட்சி, ஊரோடும் பேரோடும் உறவாடும் ஒரு தாய், மனசும் மனசும் இணைய ஒரு நாள் திருநாள் பிறந்தது. பல்லாக்கு குதிரையிலே பவனி வரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கனிடம் பாசமச்ச ராசா, பாசமச்ச ராசாத்தி. போடாத தேசபல போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையெல்லாம் கடந்தாரு. போடாத தேசமெல்லாம் போட்டாரு சுந்தரர், மீனாட்சி கரம் பிடிக்க நடந்தாரு, பல மேடான பாதையில் கடந்தாரு. மறிப்போட பள்ளிக்கட்ட துணிந்தாரு, மகராசி கண்ணை கண்டு பணிந்தாரு. வேறென்ன வாழென்ன வெறுப்பான ஆளென்ன நினைச்சத முடிப்பான் பாரு, அடுக்கிற மனுஷே யாரு? பல்லாக்கு குதிரையிலே வழிவரும் மீனாட்சி, பாண்டியரு சொக்கனிடம் பாசமச்ச ராசாத்தி, பூங்கோல ஊருக்குள்ள அத வந்தாடி தேருக்குள்ள பூவால தோல் மீது போட பல்லாக்கு குதிரையிலே வழிவரும் மீனாட்சி.
எடுத்து வர்ணத்தார் வர்ணித்துக் கொண்டிருக்கலாம். உடன் வருவார் அருமை சகோதரர் அருமை நன் மீனாட்சி அண்ணன் அவர்கள் சார்பாக ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்திய அருமை அண்ணன் அவர்களுக்கு அந்த அடிப்படையில் எடுத்து வர்ணத்தார் வளர்ந்து கொண்டிருக்கிறார். மேலும் ஒருமுறை இந்த பெண்மணியாக வர்ணிக்கணும் என்றார். அன்பு உள்ளங்கள் கட்டப்பிரியான் குடும்பத்தார் மின்னொழியால் மற்றும் சின்னையன் அன்பு குடும்பத்தார் சார்பாக ரூபாய் நூற்று ஒன்று அன்பளிப்பு வழங்கி கௌரவப்படுத்திய அத்தனை அன்பான உறவுகளுக்குமே மேலும் ஒரு முறையின் சார்பாகவும் நான் சார்ந்த கலை குடும்பத்தின் சார்பாகவும் சிறப்பாக நன்றி தெரிவித்துக் கொண்டு தான் ஆடாவிட்டாலும் தன் தசையாட முடியாதபடி அப்படியான சகோதரத்தை போட்டு வகையில் ஒருவர் வர்ணித்தார்.